ஆளாளுக்கு ஒரு ஒரு ஃபோனு. நீ மட்டும் ஏன் ஜல்லடை வச்சு பார்த்துட்டு உட்காந்துருக்குற? ஏன் உனக்கு ஃபோன் இல்லையா? இவன் ஒரு ஃபோனு, அவன் ஒரு ஃபோனு, இதோ இங்கிட்ட ஒரு ஃபோனு, மூணு பேர்த்துக்கு மூணு ஃபோனு. உனக்கு வந்து ஜல்லடை மட்டும் தான் கொடுத்தாங்களா? ஆ,
சின்ன பையன்.
நீ சின்ன பையனா? என் மாமன் பெரிய மாமன் வேறு ரெண்டு நாளைக்கு எப்படி தாக்கு பிடிக்கிறதுன்றான்.
ஏன்
இது ரெண்டு நாளைக்கு ஊறி பொல பொலன்னு ஆகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேனான்றான். அது வரைக்கும் தாக்கு பிடிக்க முடியுமா என்னால்? ரெண்டு நாள் வரைக்கும் அப்படிங்கிறான். என்னடா பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
தண்ணி
கை எண்ணெய் கையா இருக்குது, சொம்பு தொட்டனாக்க பிசு பிசுன்னு பிடிக்குன்னு தான் ஊத்துடான்னேன்.
குண்டான போட்டு விட்ருவாங்க குடிச்சு தள்ளி.
போயிட்டானுங்களாப்பா அவனு வீட்டுக்கு.
அங்கே பாரு, ஆளுக்கு ஒரு செல்லு வச்சுட்டு உட்காந்துருக்குறானுங்க.
யார் செல்லு? நாளைக்கு நைட்டு ஒரு நிகழ்ச்சி
சாப்பிடு சாப்பிடு, அடிச்சுவிடு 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 அடிச்சுவிடு.
நாளைக்கு நைட்டா? யாரு?
அப்படித்தானே சொல்றானுங்க இவங்க பசங்க. இப்ப சொல்லிட்டு இருந்தானுங்க.
நாளைக்கு என்ன நிகழ்ச்சி?
யாருக்கு என்ன நைட்டு நிகழ்ச்சி?
நாளைக்கு நைட்டு ஒரு நிகழ்ச்சியா, மூணு நாளைக்கு மூணு நிகழ்ச்சின்னு சொல்லி இப்போ இவன் தானே சொல்லிட்டு இருந்தான் பையன்.
ஏன் நாளைக்கு நைட்டுன்னா நாளைக்கு தான் பக்காசூர் சோறு போடுறாங்க. அப்பா அம்மன் கோயில்கிட்ட போனாவே அவன் அவன் கூட்டம் இப்படி வந்தால் சொல்லுன்னு இருக்கிறேன். அப்புறம் அவனுக்கு கல்யாணம் பண்ணும் போது அவனுக்கு எப்படியோ அப்படி கொடுத்துட்டு கூட ஒரே இதாக கூட எடுத்துகிட்டு வந்துக்கலாம்ல.
ம்
எல்லாம் இந்த ஒரு வருஷம் கழிச்சுக்கிட்டு வந்துட்டாங்க.
சாப்பிட்டுருக்கேன்.
ஆ
அது எவ்வளோ நேரம் இப்போ தான் நானும் எடுத்தேன். நான்
பாத்தியாக்கா, செல்லு யாரையாச்சும் எடுத்தீங்களாடான்னு கேட்டுட்டா போதும், உடனே நான் இப்போ தான் எடுத்தேன் அப்படின்னு ஒரு டயலாக் மட்டும் விட்டுருவானுவ.
இப்போ எடுத்தா இப்போ. ஆ அப்படித்தான்.
பிள்ளை ஹெல்ப் பண்ணு. தண்ணியில் நினச்சிக்கிட்டேன். அங்கே இன்னும் மாவு இருக்காட்டுக்கு, அதில் இன்னும் இன்னும் முறுக்கு சுத்தலாம்,
இது எடுக்க முடியாது. இல்லை இல்லை வரும் இன்னும் ஒரு
இன்னும் ஒரு போடலாம். போட்டதுக்கு அப்புறமா கையை வந்து தண்ணியில் நனைச்சி மாவு அப்படியே உருண்டை பிடிச்ச மாதிரி போடு.
அப்படியே போட்டா நான் சொல்லும்போது போ எடுத்துக்கிறேன். இதில் உள்ள மாட்டேன்.
கையை தண்ணியில் நனைச்சி அப்படியே ஒரு அதுக்கு செட் ஆகிற மாதிரி கொஞ்சமாக உருண்டை பிடி, ஒரு உருண்டை. ஆ அப்படி பிடிச்சி உள்ளே போடு.
இந்த திருநங்கெல்லாம் லட்டு முறுக்கு அதிரசம் செஞ்சு போடலாம்டா. மூணு பேர் மூணு பேர் செஞ்சு.
அடுத்த வாட்டில் நான் மருமவை எடுத்துருவேன்.
ம் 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 ம்.
என் பெரிய பிள்ளை கல்யாணம் பண்ணிடலாம் அடுத்த டைம்லாம். பிரணேஷ் என்ன பண்ணுற?
சாப்பிட்டு
என்ன சாப்பிட்ற?
அந்த மனைவி போகுது.
அதிரச மாவா?
இருக்கு பத்தியா?
ஆ, அதுக்கு தான் அந்த மாதிரி பொச பொசன்னு இருக்கிற விறகு வைக்க வேணாம். எடுக்கும்போது முடியலைன்னா அதை நர்வஸ் பண்ணிட்டாவது எடுத்துக்கணும்.
மொறு மொறுன்னு இருக்குது. நல்லா தான் இருக்கு. மொறு மொறுன்னு இருக்குது.
சாப்பிடுங்க. எங்க அம்மா அதை எடுத்து சாப்பிட்டு பாரு.
வேண்டாம்.
எப்படா புத்து உங்க பெருமை நேரம் அதிர்ச்சம் சுட்டு வச்சிருக்கோம். உருண்டை குடிக்கணும்.
ஏய் பிள்ளை உனக்கு கொடுக்குறான், வாங்கி தின்றி.
இந்த உருண்டை எப்படி நான் போடுறது போடுறது?
என்னன்னு சொல்லு.
நீ போட சொன்னா அவன் போட்டானா.
ஐயோ, போட்டுட்டேன் நானும் ஒண்ணு.
ஓட்டியா? ஐயோ ஐயோ, நார போய்
இல்ல
முடிக்க பிளான் பண்ணிட்டாங்க எல்லாம்.
இல்ல இல்ல, மேல அடிக்கிற மாதிரி இல்ல, வலை மடக்கி.
ஹார்ட்
என்ன கையில
எடுத்து உடம்புனா
ஏய், என்னடா?
எல்லாம் மாவு கீழே போட்டான்.
ஐயோ,
ஹார்ட்டு போட்டானா?
கொட்டிச்சுல.
ஆட்டு ஆட்டுக்கு தான் போட்டேன்.
ஹார்ட் ஆட்டுக்கு போட்டானாண்டி. நீ ஆடா.
பலிக்காடு எங்கடா முன்ன
இது ஹார்ட் அதிர்ஷ்டம். அந்த எங்க
இல்ல
அது என்னடா போட்டு
இல்ல, இந்த ஆட்டு
எங்க
இந்த ஆட்டு இந்த
எடு. ம் ஓ இப்போ ரெண்டு ஹார்ட்டு கொடுத்து
அம்மா, இந்த தடவை மாஸ்டர் அழகுது. இப்படி அருமையா இருக்கா?
எப்போ முடிஞ்சது?
அ- அ- அருமையா இருக்கா?
அவ்வளோதானே?
ஆமா.
அவ்வளோதான் முடிஞ்சு.